ஸ்பெசிஃபிக்காக பியூட்டி, ஹெல்த் இதற்கு நமக்கு உதவி செய்கிறது எதுனா வல்லாரை தான். வாரத்தில் 2 நாள் ஒரு 100 கிராம் வல்லாரை எடுங்க. நல்லா தண்ணி ஊற்றாமல் அதை நல்லா பேஸ்ட்டாக அரைங்க. மிக்சரில் கூட அரைச்சிக்கலாம். தலை முழுவதும் ஒரு பேக் போடுங்க, முகம் முழுவதும் ஒரு பேக் போடுங்க. 3/4 மணி நேரம் விட்டுருங்க. அப்புறம் சாதாரணமாக குளிச்சிருங்க. வாரம் 2 நாட்கள் அப்படின்னு 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். தலைமுடி கருகருவென்று வளரும், நிறம் கருமையாக மாறும், தலையில் இருக்கக்கூடிய பொடுகு சார்ந்த பிரச்சனைகள் மாறும், முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் மாறும், முகம் பொலிவாக மாறும், முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், காலநிலை மாறுபாடால் ஏற்படுகின்ற தோலில் இருக்கக்கூடிய காயங்கள், ஏற்கனவே இருந்த முகப்பரு சார்ந்த தழும்புகள் கூட மறைந்து விடுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் வீட்டிலேயே தலைமுடியையும்